செய்திகளை வழங்குவோர் ஸ்ரீ முருகன் டெக்ஸ்டைல்ஸ்.
கோபிச்செட்டிப்பாளையம் அடுத்துள்ள அளுக்குளி செல்லாண்டியம்மன் கோயில் தேர் திருவிழாவில் முன்னாள் அமைச்சரும் கோபி சட்டமன்ற உறுப்பினருமான கே.ஏ. செங்கோட்டையன் தேரை வடம் பிடித்து இழுத்து துவக்கி வைத்தார். கோபிச்செட்டிப்பாளையம் அடுத்துள்ள அளுக்குளியில் பழமை வாய்ந்த செல்லாண்டியம்மன் திருக்கோயில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் ஜனவரி மாதம் குண்டம் மற்றும் தேர் திருவிழா நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டு செல்லாண்டியம்மன் குண்டம் தேர் திருவிழா கடந்த மாதம் 22ஆம் தேதி பூச்சாட்டுதலுடன் தொடங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து நந்தா தீபம் ஏற்றுதல், கிராம சாந்தி, மஞ்சள் காப்பு அலங்காரம், அம்மை அழைத்தல் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இதன் முக்கிய நிகழ்வாக நேற்று காலை குண்டம் தீமிதி திருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இந்த நிலையில் இன்று செல்லாண்டியம்மன் கோவில் தேர் திருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இந்த தேர் திருவிழாவில் முன்னாள் அமைச்சரும் கோபி சட்டமன்ற உறுப்பினருமான கே.ஏ. செங்கோட்டையன் தேரை வடம் பிடித்து இழுத்து துவக்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து அளுக்குளி மட்டுமின்றி கோட்டுப்புள்ளாம்பாளையம், குருமந்தூர், எம்ஜிஆர் நகர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்து தங்கள் நேர்த்திக் கடனை செலுத்தினர். இந்த தேரோட்டமானது கோவில் வளாகத்தில் புறப்பட்டு நம்பியூர் சாலை மற்றும் முக்கிய வீதிகள் வழியாக சுமார் 2 கிலோமீட்டர் தூரம் சுற்றி மீண்டும் கோவிலை அடைந்தது. தேரோட்டத்தின் போது பொதுமக்கள் வழிநெடுகிலும் நின்று அம்மனை வழிபாடு செய்து தேரை வடம் பிடித்து இழுத்தனர்.
பொங்கல்னா சந்தோஷம், ஸ்ரீ முருகன் டெக்ஸ்டைல்ஸ்னா டபுள் சந்தோஷம். காரணம், இங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி லேட்டஸ்ட் டிசைன் ஆடைகளை கம்மி விலையில வாங்கலாம். ரெண்டு பேருக்கு வாங்குற பட்ஜெட்ல குடும்பத்துக்கே வாங்கலாம். ஸ்ரீ முருகன் டெக்ஸ்டைல்ஸ், செந்துறை மற்றும் அரியலூர்.